கேரளால பெரிய கண்டாக்காய். உன்கிட்ட ஒரு ஓன சாரி வாங்கிட்டு தானே?
ஓனசாரி தானே.
இது ஓன சாரியா? ரேஷன் கடை சாரி நூத்தி முப்பது ரூபா. என்ன என்ன சொருவாக்கா, என்ன கை எங்க போகுது?
பின்ன நான் செருவாண்டம்மா, நான் வாங்கிட்டு வந்த சீலையை நான் தான் உடுத்து நான் தான் உப்பேன்.
ஏன் வேண்டாம் வேண்டாம், நீர் செருவி செருவி எங்க போய் மூத்த குட்டி குழந்தை பிறந்து குழந்தை வந்துரு. இனி உமக்கு அந்த சொருவு வேணாம், ஒன்னும் ஒண்ணும் நடக்காது.
சும்மா இரு. நீ கல்யாணத்துக்கு முன்ன என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
பாலும் தேனும் போல சேர்ந்து இருக்கணும்.
ஒண்ணு வேண்டாம், பால் திரிஞ்சு இப்ப தயிர் ஆயாச்சு, இனி ஒண்ணு வேண்டாம். உன்னை உன்னை ரூம் உள்ள விட்டாதானே. நீ போ அங்க மாறு, நீ போ அங்க.
ம், நான் கொக்கரமணி.
கொக்கரா மண்டியா? நீ மாமா இதை கட்டி வந்துட்டு தூக்கட்டா? பிள்ளை கூ குளிச்ச தெரியுமா? கூ வரிக்கா நல்ல சவுண்டு போடி. இது என்ன? ஆ கூ. ம் சரி, அம்மா சொல்லி அது ஒன்றும் கேட்க கூடாது. பாத்திரம் தேய்ச்சா இல்லுவா சரியா? வீடு தூக்க சொல்லுவா, அது ஒன்றும் கேட்க கூடாதுனா ஒன்றும் படிச்ச கூடாது. மாமாய பார்க்கணும்னு தோணுவி காய்ச்சல் என்னோட கல்லாம் அடிச்சு வீட்டில் அடக்கணும். பள்ளி ஒன்றும் போடாது. பையில யாரெങ്കിലും கையை தொட்டா நல்லா கூ குளிச்சோம் சரி, அந்த கூ. ஆ கொக்கரா மண்டி ஏறுமா மேடம்? கொக்கரா மண்டி கோழி இறைச்சி யாருக்கெல்லாம் வேணும்? கொக்கரா மண்டி கோழி இறைச்சி.
என்னத்தல ஜவானி ஒக்கரா மண்டி கோழி இறைச்சியா? ஆ குழந்தை எந்த இல்லாமல் சொல்லி குடிக்க, கூவை சொல்லி குடிக்க, காலில் எழும்பப்படாதா?
விளாடி ஏன் வேற ஒண்ணு விளாட்டு தான்.
தள்ள எழு போல அந்த குட்டி பால் வாங்கி கொடுக்கும், அதையும் கெடுக்கணுமா நீ? உன்னை வேலையை போற ஐடியா உண்டாலே குழந்தைகள் கூட விளையாடி இறங்கு, குழந்தை இறக்கி விடல, இறக்கி விடு.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
உண்மையா? ஆ சிரிச்சாட்டி போட்டீங்க உனக்கு கொழுப்பு சின்ன பயிரு மரியாதையா பிள்ளை என்ன தடிச்ச குழந்தை எந்த சொல்லி குடிக்க நீ?
பிள்ளை என்ன தேடி அடிச்சேப்பான்?
கூவாக்கு காலில் எழும்ப போல போல ஒன்ன மாதிரி வளர்க்கலாம்னா பாக்கி நீ குழந்தைய
பிள்ளைகளை என்னத்துக்கு போட்டு அடிச்சியா? என்ன அடிச்ச பிள்ளைகளை தொட விடாதுனா?
தீத்து போடும் ஓன சாரி எடுத்தராத்தே உன்னை கொண்டிருக்கணும். ரேசங்கட சாரி உங்க கிடத்த நூத்தி முப்பது ரூபா ஓவாக்கி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்பா
இந்த குட்டி என்ன தீவனை கூப்பிடுது?
ஏன் மக்களை என்னத்துக்கு விളിச்ச?
அப்பா என்ன வீட்டுல என்ன காண விடுனே இல்ல. என்ன மாமியார்னு ஒருத்தி கிடைக்கியா, அவ என்ன வித்துட்டு திரியா.
என்னத்துக்கு
அஞ்சு வருஷம் ஆயாச்சு நீங்க கட்டி வந்துட்டு, இனி தரவுள்ள அந்த உருப்படி எழுவல தர விடாதா?
ஓனா கொஞ்சம் வேலைகள் குறை. கிறிஸ்துமஸ் வரும்ப கரெக்டா தாரேன், உள்ளதை தந்து விடு.
நீங்க வந்து அவள்கிட்ட சொல்லுங்க, அவ சும்மா சொல்லியா புள்ள உண்டாக்கிய மிஷினை கொண்டு வந்திருக்கியா. நான் என்ன
சரி, அடுத்து வரும்ப கொண்டு தாரேன் உன்னை.
நீங்க நீங்க என்ன இப்படிதான் சொல்லியா? போன வருஷமே இப்படிதான் சொன்னீங்க, இந்த வருஷம் இப்ப பிறந்த இயேசுவும் வளர ஆறாயாச்சு.
நீ ரெண்டா உள்ளவளை கட்டி கொடுக்கணும், அதுக்கு பாக்க.
அவளை கட்டி கொடுங்க, எனக்கு எனக்கு தர உள்ளதை தாருங்க, அவளுக்கு நீங்க என்னத்தையும் கொடுங்க.
நீ சும்மா உள்ளி எரிக்க உடனே எள்ளு போல கண்ணீர் வந்த உடனே என்னட்ட கிடந்து ராவாது.
என்ன தட்டி இங்க என்ன என்ன அழுதுட்டு கிடக்க நீ?
நான் அப்பாட்டையில கேட்க உன்னிட்ட நான் என்னத்தையும் கேட்க வந்தேனா?
கொப்பட்ட என்ன கேட்கனா உன்னை என்ன தர உள்ள அன்னைக்கு தந்தாச்சு இல்ல?
நீ நீ உன்ன வேலையை பார்த்துட்டு போ, உன்னிட்ட நான் பேசணும் வரல.
போய் கட்டி கொடுக்குமா அம்மா தானே பேசியிருந்து
எள்ளு போல பிள்ளை கூட கொடுத்தா ஒன்னா இல்லை, நான் கொடுத்துக்கலாம்னு நான் சொல்லியா இல்லையா?
கூட கொடுத்தா இஞ்ச இஞ்ச இளைய இளையவளுக்குள்ளதை அடுத்து பார்க்கணும்.
உன்னிட்ட இங்க ஒண்ணும் கேட்க வரல இல்ல.
இனி அவளுக்கு அவ அவளுக்குள்ளது எல்லாம் பார்க்கணும்.
இது இது வழியா நான் இந்த நடக்கே வராது.
இனி அதே கிழ ஒண்ணு கிடக்கு.
சும்மா இருந்தே இவளுக்கு சீலை வாங்கலேன்னு உனே உருப்படி தெரியலன்னு பத்து நாள் நிக்காது.
சும்மா சும்மா எரிஞ்சு எரிஞ்சு என்ன கிட்டாத வழியா போ நீ.
யாரோ
குட்டிக்கு என்ன செல்லணும்? குட்டி வந்தாலே இதான் அவன. குட்டி எல்லா ஓணத்துக்கும் பணம் உண்டாக்கும்.
அப்ப என்ன யாரோ போன் அடிச்சுனா?
யாரு?
ஏதோ கேரளத்துல இருந்து மலையாளத்துல காய்ச்சி ஊச்சணியில என்ன மோனே விളിச்சனு யாரு?
மலையாளத்திலையா? லவுடில் போடு.
ചേട്ടാ, നിങ്ങൾ എടുത്തു തന്ന ആ നാരിയിൽ സാരിയിലുണ്ടല്ലേ, ബോർഡർ മാറിപ്പോയി.
என்னத்த?
ഞാൻ നിങ്ങളടുത്ത് അയ്യായിരത്തിന്റെ മതിയെന്ന് പറഞ്ഞല്ലേ, നിങ്ങൾ എന്തിനാ ഏഴായിരത്തിന്റെ എടുക്കാൻ പോയി? എനിക്കതാ ഇഷ്ടപ്പെട്ടത്.
ஓ அப்படியா அப்படியா?
ചേട്ടാ ആരാ
ஏ ஆ ஏன்னா மாப்பிள்ளை பைசா மட்டும் நீ அடிக்க.
ചേച്ചി? വൈകിട്ട് വൈകിട്ട് കയറി വരാൻ പറയണ.
வருவாமை எனக்கு எழுபது ரூபா ரேச சாரி. யாரு போய் அது?
இது ராங் நம்பரா இருக்கும்னு தோணும்.
ராங் நம்பரா? மூவாயிரம் சாரி எடுத்து கட்டி ஏழாயிரம் எடுத்து கொடுத்தியா நீ? அப்ப என்ன இங்க சும்மா கட்டி வச்சிருக்கிறியா? இப்பதான் சம்பாரிச்சது, நீ சம்பாரிச்சதுல எங்க போகுதுன்னு இப்பதான் தெரியுது. உன்னை இதுக்கு.